ஒன்று, முதல் காரியம், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாக வேணும், பயன் உண்டாக வேணும், அல்லது இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி பலன் உண்டாக வேணும். முப்பது அறுபது நூறுமா பலன் இருக்குது இல்லையா? பலன் உண்டாக வேணும்னா, ஃப்ரூட் உண்டாகணும்னா வசனத்தை உணரக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வர வேணும். உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு நாம் வர வேண்டும். அதுக்கு முதல்ல வசனம் உணரக்கூடிய விதத்தில் பிரசங்கம் பண்ணப்படணும். அது மட்டும் போதாது. பாருங்கள், ஒரு விதைக்கிறவன் வந்து உழுது கிழுது ரெடி பண்ணி அந்த நிலத்தை ஆயத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தான் விதைக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தம் அவசியமாக இருக்குது. இங்கே வரும்போது நாம் ஜெபிக்கிறோம், பாட்டு பாடுறோம், ஆராதிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் என்ன பண்ணுது? வசனத்தை நாம் பெற்று அதன் மூலமாக நமக்கு பலன் உண்டாகத்தக்கதாக நம்மளை இருதயத்தை நிலத்தை பண்படுத்துகிற ஒன்றாக இருக்குது, ரெடி பண்ணக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. ஏன் நேரம் வந்த உடனே கடகடன்னு பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறது இல்லை? ஏன்னா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் பாட்டு பாடுவோம், கொஞ்ச நேரம் ஆராதிப்போம். ஏன்னா வந்த உடனே கடகடன்னு போட்டுறது இல்லை. இருதயத்தை ஆயத்தப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது, ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ப்ரிப்பேர் பண்ணி தான் அதில் போட வேண்டியதாக இருக்குது. ஏனென்று சொன்னால் பலன் உண்டாகணும்னா அது புரியணும், வசனம் புரியணும். புரியணும்னா அதுக்கு ப்ரிப்பரேஷன் அவசியமாக இருக்கிறது. அது முதல் காரியம். புரியணும், வசனம் புரியணும்னா ப்ரிப்பரேஷன் அவசியமாக இருக்குது. அது ரெண்டாவே சொல்லலாம். ஒன்று புரியணும், ரெண்டாவது புரியறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா? மூணாவது காரியம், பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து எப்படியும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் உண்டாகும்படியாக தடுக்கிறதுக்குனே அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதுவும் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. தேவனுடைய ராஜ்யம் இன்னைக்கு வந்துருச்சுன்றாரு. இன்னைக்கு வந்து அது வந்து பலமாய் ஜனங்களுடைய வாழ்க்கையில் பிரவேசித்து கொண்டிருக்குது வசனத்தின் மூலமான்றாரு. வசனத்தை நீங்கள் கேட்கலன்னா அது பிரவேசிக்க வாய்ப்பே கிடையாது. ராஜ்யம் இருக்குது, எத்தனை பேர் அதனால பயன் கிடையாது. ஏன் பயன் கிடையாது? அவங்க வந்து வர்றதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. பேர் கேட்டால் ஜார்ஜிம்பாங்க, ஜேம்ஸும்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஏன்னா வந்து கேட்டால் தானே. இது வந்து சும்மா எல்லா கிறிஸ்தவ வீட்டுக்கும் வர்ற ராஜ்யம் இல்லை இது. ஹலோ, எல்லா கிறிஸ்தவ வீட்டுக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடைக்கிற ராஜ்யம் இல்லை. இது வந்து எப்படி கேட்டு உணர்வடைந்து அதன் மூலமாக பலன் உண்டாகிற, அது கூட பலன் கூட எப்படி எந்த அளவுக்கு கேட்டு எந்த அளவுக்கு உணர்றோமோ அந்த அளவுக்கு தான் பலன். முப்பது அறுபது நூறு ஒரே விதமாக இல்லை பலன். முப்பது மடங்கு பலன் கிடைச்சா கூட பெரிய பலன் தான் அது. இன்றைக்கி இருக்கிறத விட முப்பது மடங்கு சந்தோஷமானீங்கன்னா எப்படி இருக்குன்றீங்க? ஹலோ, போதுமா? அதுவே ரொம்ப ஜாஸ்திப்பீங்க. கிடைக்கிற பலன் ரொம்ப அதிகம். அதன் மூலமாக அறுபது கிடைச்சா அடே அப்பா தாங்கிக்கவே முடியாது நம்மளால். நூறு கிடைச்சா என்ன ஆகுறது? அப்போ இதில் கிடைக்கிற குறைவான பலன் கூட உலகத்தில் கிடைக்கிற எல்லா பலனை விட ரொம்ப அதிக அதிகமானது. அப்போ பாருங்க, கேட்கணும், அதை உணரணும்.
ரொம்ப அவசியம். ஆனால் இதை கேட்டு உணர்ந்துராதபடிக்கு தான் பிசாசானவன் வேலை செய்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு என்ன வேலை? எப்படியாவது கேட்காம பண்ணிடணும். கேட்காமன்னா வசனம் எப்படியாவது உள்ளே போகாமல் பண்ணிடணும். பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவன் கொண்டாடுறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நிறைய விசுவாசிகளுக்கு தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்? விசுவாசம் கேள்வியினாலே வரும்னு தெரியும். கேட்டால் விசுவாசம் வந்துடும்னு தெரியும். நீங்கள் விசுவாசிக்காமலே இருக்கிறன்னா எப்படி இருக்கிறது? பிஸியாக வச்சுருப்பான். ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே போகலாம், பேசாமல் என்னத்து கோயிலுக்கு போகிறது, வீட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒருத்தர் சொல்ல ஓய்வு நாளுங்க, அதனால ஓய்வு எடுத்துடுறது. ம், வாழ்க்கையே ஓஞ்சிரும். அப்புறம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓய்வு நாள், அதனால நான் ஓய்வு எடுத்துடுறேன். அவர் பாலிசி அப்படி, ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு நினைப்பவருக்கு. எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள் ஜனங்க வந்து. அவங்கவுங்க பெரிய ஞானமாக காரியங்களை செய்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. சில நேரத்தில் அவ்வளோ முட்டாள்தனமாக காரியங்களை செய்கிறோம். அதனால தான் பாருங்கள், வாழ்க்கை சில நேரத்தில் ஒரு வீட்டில் போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும் விவரம். ஐயோ ஏன் கேட்குறீங்க அவருன்னுவாங்க. இந்த மனுஷனால் வாழ்க்கையே கெட்டு போச்சு அப்படின்ட்டு அழுதுட்டு கிடப்பாங்க அவங்க. ஏன்னா ஒரு உணர்வு இல்லாத ஒரு நிலை. பிசாசு கெடுத்துக்கிட்டே இருக்கிறான். கோயிலுக்கு போகிறதுனா அவன் கோயிலுக்கு போக விட மாட்டான், கோயிலுக்கு போக விட மாட்டான் பாருங்க. அப்போ எப்படி எப்படிலாம் தடை பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் என்ன பண்ணணும், அதையே தான் பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க. எப்படி கெடுக்கணும், கேட்காம பண்ணிடணும், இதை கேட்காம அதை பாரு, இதை இதை கவனி, இது இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை விட்டு நீ கோயிலில் போய் உட்காந்து என்ன பிரயோஜனம் சொல்லுவாங்க அங்கே மாமியார். இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நீ கோயிலில் போய் அந்த மனுஷன் பிரசங்கம் பண்ணுறான் கேட்டு உட்காந்துட்டு இருக்கிறியா நீ? இந்த பிரசங்கம் இவர் இருந்து என்ன பண்ணிட்டார் இத்தனை நாளாக? இருந்து ஒன்றுமே பண்ணலையே. அங்கே போய் கேட்டாவாத ஏதாவது ஆகும், நரகம் பரலோகம் மாதிரி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் விடமாட்டான் பிசாசு பாருங்க. இதை கேட்காம எங்கெங்கெல்லாம் அலைய வைக்கணுமோ அங்கெல்லாம் அலைய வச்சு தலையை பிக்க வச்சு என்னெல்லாம் பண்ண வைக்கணுமோ அத்தனையும் பண்ணுவான ஒழிய இதை கேட்க விட மாட்டான், இது உள்ளே போக விட மாட்டான், இதை உணர விட மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், விசுவாசம் கேள்வியினாலே வரும். விசுவாசம் வந்துருச்சுன்னா மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னால் சந்தேகப்படாமல் விசுவாசத்தால் சொன்னபடியே ஆகும் என்று சொல்லி இருக்கிறது. வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை மலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவீங்கன்னு தெரியும். நல்லா கவனிக்கணும். அப்போ ஒரு பிசாசு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, கெடுக்கிறதுக்குன்னே வேலை செய்து கொண்டு இருக்கிறான். அப்போ ரொம்ப அவேராக இருக்கணும் நம்ம. இந்த இந்த ஓமையில் இந்த முதல் பகுதியிலேருந்து நம்ம கற்றுக்கிறது என்னன்னா, காக்கா ரொம்ப சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த கா பிசாசு விதைச்ச உடனே எடுக்கிறதுக்கு. இப்போ கேட்டீங்க இல்லையா, போகிறதுக்குள்ள இது எப்படி உங்கள்கிட்டேருந்து போகிறதுன்னு அவன் வழி பார்த்துட்டு இருக்கிறான். உங்கள் வேலை எதுவாக இருக்கணும், கேட்டதை விடாத போயிட்டு இப்போ கேட்டதை எங்கே விட்டுற போகிறோமோன்னு போய் அப்படியே போய் திருப்பி காரில் அப்படியே கேட்டுக்கிட்டே போனோம். அங்கே யாராவது சொல்லுவாங்க, இப்போ தான் கேட்டிய திரும்பவுமா கேட்கணும் அதை. ஹலோ, கேட்டங்க இன்னும் உணரலை, இன்னும் கேட்டாங்க இன்னும் உணர்வு உண்டாகலை. உணர்றதுக்கு தான் போட்டு திருப்பி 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 கேட்டு இப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். போட்டு கேட்டு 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 உணர்ற வரைக்கும் விடக்கூடாது. உணர்ந்துட்டீங்கன்னா வெற்றி தான் பலன். முப்பது அறுபது நூறுன்னு பலன். கொஞ்சம் முப்பதுன்னு கிடைச்சா கூட போதும், பெரிய பலனாக, பெரிய சக்ஸஸ் ஆகிடுவீங்க முப்பது கிடைச்சா கூட. ஆமென். அப்போ கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிறான் பாருங்க. எப்படி?